திருப்பதி பாலாஜி கிட்ட எத்தனை வைர கிரீடம் இருக்குது? நான் சர்ச் பண்ண வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவர்கிட்ட வெறும் மூணே மூணு வைர கிரீடம் தான் இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப ரொம்ப பழமையான வஜ்ர கிரீடம். இது விஜயநகர ஆண்ட ராஜா கிருஷ்ணதேவராயரால் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஒரு வைர கிரீடமை செஞ்சு திருப்பதி பாலாஜிக்கு கொடுத்துருக்கிறாரு. அண்ட் இதோட விலை பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு கோடி வரைக்கும் ஆகுது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதுதான் பெருமாள் கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான டைமண்ட் கிரீடம். இதை யார் கொடுத்துருக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மினிஸ்டரான கலி ஜனார்தன ரெட்டி அப்படிங்கிறவர் கொடுத்துருக்கிறாரு. இதோட விலை அப்ராக்சிமேட்டாக forty two to forty five crores ஆகுது. அண்ட் இதில் எழுபதாயிரம் வைரக்கற்கள் கிட்ட பதிச்சிருக்கிறாங்க. இந்த எமரல் கல்லோட விலை மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கோடி.